அனைவருக்கும் வணக்கம். ஸோ வியூவர்ஸ், இவர் ஐயா பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆல்ரெடி வந்துட்டு நம்ம ஒரு வீடியோ பண்ணியிருப்போங்க. ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா வீடுகளில் வந்து பறவைகளுக்கு வந்து என்னென்ன மாதிரி ஏற்பாடுகள் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத பற்றி அவர்கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்குவோம். ஒவ்வொருத்தரும் இந்த ஏற்பாடை வந்து வீட்டில் நீங்கள் பண்ணுங்கள். ஐயா வணக்கங்க.
வணக்கங்க.
ஐயா, நீங்கள் இப்போ வந்து வீட்டில் வந்துட்டு ஒரு பானை மாதிரி ரெடி பண்ணி பறவை இனங்கள் வந்துட்டு இளைப்பாறுறதுக்கு நீரும் அவங்களுக்கு அதுகளுக்கு வந்து உணவுகளும் நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்க. இது எப்படிங்க ஐயா, இதை பற்றி சொல்லுங்கள்.
ஐயா, நாங்கள் சிறு வயசுலேருந்தே இந்த பறவைகள், குருவிகள் இதுகெல்லாம் வந்து உணவுக்கோ வெயில் காலங்களில் வந்து தண்ணி தட்டுப்பாடு, தண்ணி கிடைக்காது. நம்ம எங்கேயோ ஒரு பக்கம் இளைப்பாரி ஏதோ கூல்ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றோம், பிடிக்கிறோம், டீ சாப்பிட்றோம். ஆனால் இந்த பறவைகளுக்கு நாம் என்ன பண்ணுறது அப்படின்போது நான் சொந்தமாக வீடு கட்டின பொழுது அந்த கிரகப்பிரவேசத்தில் வைக்கிற அந்த பானைகளாட்டம் இருக்கிறது என்ன பண்ணுறதுன்னு யோசனை பண்ணும்போது எனது மனைவியும் குழந்தைகளுமே, அப்பா நம்ம சோற்றில் வந்து காகத்துக்கெல்லாம் நீங்கள் மிச்சர் வைக்கிறீங்கல்ல, அது உணவு வைத்து கொள்ளலாம், அது வந்து சாப்பிட்டுக்குமில்ல அப்படின்னு ஒரு பானையில் உணவும் ஒரு பானையில் தண்ணியும் வச்சிட்டோம்னா வெயில் காலங்களில் எங்கேயோ பறந்து போயிட்டு வர்ற குருவிகள், காகங்கள், மைனாக்கள் இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் உணவும் எடுத்துக்குது, தண்ணீரும் குடிச்சுக்குது. அது இளைப்பாரி போகிறதுக்கு சௌகரியமாக இருக்குது. ஒரு வெடிய கிளம்புற 6 மணிக்கே நாம் வச்சிட்டோம்னா அதுகளுக்கு வந்து உணவு கிடைக்கிதுங்கிற திருப்தியில் வருது. எங்களுக்கும் மனசு திருப்தியோட அன்றைய நாள் நல்ல நாளாக இருக்குது.
காகங்கிற பொழுது முன்னோர்கள் மாதிரி நம்மளைய வழி நடத்தி செல்கிறவங்க மாதிரி.
ம்.
அப்போ எங்களுக்கு முன்னோர்கள் ஆசீர்வாதம் நேரடியாக கிடைக்கிதுங்கிற நம்பிக்கையோடு நாங்கள் அன்றைய பொழுதை நன்றாக துவங்குறோம்.
சரிங்க. ஆ.
இது மாதிரி ஒவ்வொரு பக்தர்களும் ஒவ்வொரு மனிதரும் நல்ல எண்ணத்தோட நீரும் உணவும் காகத்துக்கு, குருவிக்கு, நாய்களுக்கும் இது மாதிரி இருக்கிற இளம் சின்ன சிறு ஜீவராசிகளுக்கெல்லாம் நம்ம உணவு வழங்கினோம்னா நமக்கு வந்து முன்னோர்கள் ஆசீர்வாதம் கிடைக்கிறது, அதுகளுக்கும் ஒரு பொழுது உணவு கிடைக்கிற திருப்தியும் கிடைக்கும். இது வந்து நான் மிகவும் பெரிய வேண்டுகோளாக நான் கேட்குறேன். அனைத்து மனிதர்களும் பார்க்குற வியூவர்ஸ் அனைவருமே இது ஒவ்வொருத்தர் வீட்லேயும் நீங்கள் இந்த மாதிரி பண்ணிங்கன்னா இது மிகப்பெரிய கைங்கரியமாக நினைக்கிறேன்.
மனிதர்களும் நிச்சயமா ஒரு பறவை இனங்களும் நல்லபடியாக வாழுங்க.
பறவை இனங்களும் நல்லபடியாக வாழ்க்கை. அதுகெல்லாம் இப்போல்லாம் நம்ம மரங்களை எல்லாம் வெட்டிடுறோம்.
ஆ.
அப்போ என்ன பண்ணுதுன்னா நம்ம அது இருக்கிற இடம் வசதி இல்லை.
ஆ.
அப்புறம் உணவு அந்த காலத்துலெல்லாம் வீட்டில் காய போட்ட உணவுகளை வந்து சாப்பிடுவோம். நாமெல்லாம் இப்போல்லாம் மொட்டை மாடிக்கு கொண்டு போயிடுறோம்.
ஆ.
இப்போ செல் பிடிக்காத உணவே வாங்கிடுறோம்.
ஆ. ஆ.
இப்போ அதுகளுக்கு தானியம் இல்லை, மரங்கள் காய்கனிகள் எல்லாம் இல்லை.
ஆ. ஆ. ஆ.
இப்படி ஒவ்வொரு அரச மரம் ஆலமரத்தில் இருக்கிற பழத்துக்களை தான் சாப்பிடுது அதுக.
ஆ.
நாம் இந்த மாதிரி இந்த நம்ம நவநாகரிக காலத்தில் நம்ம உணவுகளையும் கொடுத்தோம்னா அதுகளும் சாப்பிட்டு உயிர் வாழும்.
ஆ. ஆ.
அதுகளுக்கு ஒரு நாம் ஒரு ஆறுதல் பண்ண மாதிரி இருக்கும்.
நன்றிங்க ஐயா. நிச்சயமா நீங்கள் உங்களோட ஒரு வியூவர்ஸ் ஐயா சொன்ன மாதிரி நீங்களும் இவர் மாதிரி நீங்கள் எல்லாருமே வீட்டில் வந்து மேலே வந்து ஒரு மண்பானையில் வந்து நீங்கள் ஒரு உணவு வச்சு பறவை இனங்களுக்கு சேவை செய்யுங்க. நிச்சயமாக அதுகளும் வந்து வாழணும். ஆனால் பறவை இனங்கள் இருக்கிற வரைக்கும் தான் மனித வாழ்க்கை வந்து நல்லபடியாக இருக்கும். ஐயா நன்றிங்க ஐயா, ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப நன்றிங்க.
நன்றி. மற்றும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நல்ல நல்ல தகவல்களை வந்து நம்ம சேனலில் தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம். அதாவது வீட்டுக்கு முன்னாடியும் பின்னாடியும் ரெண்டு இடத்துல வச்சுருக்கீங்க.
பின்புறம் ரெண்டு பக்கம்
சரிங்க.
எப்பொழுது வேணாலும் வந்து எந்த இடத்துல வேணாலும் உட்காந்து நம்ம தண்ணி குடிச்சிக்கலாம், சாப்பிட்டுக்கலாம்.
ஆமாங்க.
ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வீட்டிலும் காம்பவுண்டு சுவற்றிலே இந்த சிறிய பானை ஒன்று அமைத்து காகங்கள் குருவிகளுக்கு குடிநீர் வசதியும் உணவு வசதியும் செய்து கொடுக்கவும். நாம் எங்கு வேண்டுமானாலும் உணவை வாங்கி சாப்பிட்டு விடலாம். இந்த சிறு உயிரினங்கள் பறவைகள் எங்கு சென்று இட்லி புரோட்டா வாங்கி சாப்பிடும்? நாம் அதற்கு ஒவ்வொருவரும் உணவிட்டு தண்ணீர் அருந்துவதற்கு தண்ணீர் வசதியும் செய்து கொடுக்க சுவற்றிலேயே இது போன்ற பானைகளை பதித்து தண்ணீர் வசதியும் உணவு வசதியும் செய்து கொடுக்கவும். கொடுத்தால் நமக்கும் புண்ணியம், அவற்றிற்கும் உணவு கிடைக்கும். இச்சிறிய வாய்ப்பை நாம் தவறவிடாமல் செய்து கொடுத்து முன்னோர்களாக விளங்கக்கூடிய காகங்களும் உயிரினங்களுக்கும் உணவிட்டு அவற்றை நாம் பாதுகாப்போம். இச்சிறிய வீடியோவிலே இப்பதிவினை பதிவதற்கு மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இதுபோன்று அனைவரும் உருவாக்கி தந்தருள வேண்டும். நன்றி, வணக்கம்.